அடையாளம். அதாவது சிலுவை இயேசுநாதரை கடவுள்டாக்குறாங்க இல்லையா, என்னைய கடவுள்னு சொன்னீங்களா, நானே உடைக்கிறேன் பாரு, கடவுள் இல்ல நான் மனுஷன் தான் காட்டுறதுக்காக என்ன செய்வாரு, சிலுவைகளை உடைத்து எறிவார் அவரு. அதே மாதிரி எக்குல் ஹின்சீர, பன்றிகளை எல்லாம் கொல்லுவாரு. பன்றிகளை கொல்வாரு கருத்து என்னன்னு கேட்டா, பன்றி அவருக்கு ஹராமாக்கப்பட்டிருந்துச்சு. பின்னாடி வந்தவர்கள் பன்றி ஹலாலாய் கொண்டார்கள். அவங்களுடைய முந்தைய வேதங்கள்ல ஆகமங்கள்ல பழைய பழைய ஏற்பாடெல்லாம் புரட்டி பாத்தீங்கன்னா பன்றி சாப்பிடுறது ஹராம் என்று தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் என்ன பண்ணிட்டாங்க, ஈசா நபிக்கு பிந்தி வந்த பவுல் என்பவர் நான் பன்றியை உங்களுக்கு அனுமதிக்கிறேன்னு சொல்லிட்டாரு. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, யார் வேணாலும் சாப்பிடலான்னு. அதுக்காக என்ன செய்யறாங்க, அந்த கோபத்துல பன்றியை கம்பளி எத்தனை திங்கி இருந்ததுன்னு திம்ப, பன்றியை இப்ப இல்லாம போறேன் அப்படின்னு சொல்லி பன்றியெல்லாம் என்ன செய்வாரு, கொன்று குவிப்பாரு. எளவுள் ஜிசியத்தை, ஜிசியாங்கிற வரியை நீக்கிடுவாரு. ஜிசியா எப்ப விதிப்போம், ஒரு முஸ்லீம் அரசாங்கம் முஸ்லீம் அல்லாத மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்தும் போதுதான் ஜிசியா வரும். இவர் வந்து எல்லாம் ஒன்னாயிருவாங்களே, எல்லாமே ஒரே ஒரே மாதிரி ஆயிரும்போது ஜிசியாவுக்கு வேலை இல்லை, ஜிசியாங்கிற வரியே இருக்காது. எஃபீலுல் மாலு, செல்வம் அப்படியே பொங்கி வழியுமா. அந்த நேரத்தில் மக்களுடைய ஆன்மீக நிலை எப்படி இருக்கும் என்று கேட்டால், ஹத்தா தக்குன சஜிதத்துல் வாஹிதத்து ஹைரும் மின துன்யா மா ஃபீஹா, ஒரே ஒரு சஜிதா செய்யறதுக்கு அல்லாஹ்வுக்காக வேண்டி அது உலகத்துல உள்ளதை விட அவனுக்கு சிறப்பா தெரியுமா. இந்த உலகம் வேணுமா ஒரு சஜிதா செய்யறியான்னு கேட்டா சஜிதா செய்வான். ஆன்மீக நிலை எப்படி இருக்கும், அந்த மக்களுடைய உள்ள உள்ள தூய்மை உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களை விடவும் தென்படும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டாவது Hadhees ல பார்க்கிறோம். அதே மாதிரி அவங்க ஈசா நபி வரக்கூடிய நேரத்தில் என்ன ஆகும்னு கேட்டா, ஒட்டகங்கள் இருக்குல்ல, ஒட்டகங்கள் எல்லாம் கேட்பாரற்று விடப்பட்டு விடும். Quran ல இருக்கு, வயதில் இஷார் உத்திலர், சூழ் கொண்ட ஒட்டைகள் எல்லாம் கவனிப்பாரற்று விடப்பட்டு விடும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒட்டகங்கிறது ஏறி போறதுக்கு சவாரி செய்யக்கூடிய வாகனம், வேற வேற வாகனங்கள்லாம் வந்துடுற காரணத்தினால அவர் காலத்துல ஒட்டகத்தெல்லாம் யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. ஒட்டகம்லாம் சும்மா நாய் மாதிரி தெருவில் விட்டுருவாங்க, அது தேவை இருக்காது, மனுஷனுக்கு தேவை இருக்காது, அந்த அளவுக்கு விடப்பட்டு விடும். அதே மாதிரி உள்ள ததகப்பண்ண சகனா ஒத்த பாகுல் ஒத்த ஹாசுது, பொறாமை, பூசலு, பகமை, காழ்ப்புணர்வு எல்லாமே நீங்க ஆன்மீக நிலையில அவர் டெவலப் ஆயிருப்பாங்க. ஈசா நபி வாழுகிற காலத்துல அந்த மக்கள் எப்படி இருப்பாங்க, ஆன்மீக பலம் கொண்டவர்களா இருப்பாங்க. கபடம், சூது, வாது, வஞ்சகம் இதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னதாக முஸ்லிம்ல இருநூத்தி இருபத்தி ஒன்னாவது Hadhees இல் இருக்கிறது. அபூதாவுதுல மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாவது Hadhees ல யஹ்லிகுல்லாஹு ஃபீ ஸமானிஹி அல் மிலல குல்லஹா இல்லல் Islam, அவருடைய காலத்துல Islam த்தை தவிர எல்லா மார்க்கங்களையும் எல்லாம் அழிச்சு விடுவான். அவர் வந்தவன ஒரு மார்க்கம் தான் இருக்கும், Islam ங்கிற மார்க்கம் மட்டும்தான் உலகத்துல இருக்கும். அதே மாதிரி வந்து ஈசா நபி குசுபில் அர்லி அர்பாயின சனா, நாற்பது ஆண்டுகள் ஈசா நபி அவர்கள் வாழ்வார்கள். ஈசா நபி காலம் ரொம்ப தஜ்ஜால் காலத்தை விட.
சும்மா யுத்தவப்பா, பிறகு மரணிப்பார், போய் சல்லி அலைகள் முஸ்லிமூன, முஸ்லிம்கள் அவர்களுக்கு தொழுகை நடத்துவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூதாவூதுல மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாவது Hadhees இருக்கிறது. அப்படி வந்திருக்கிற நேரத்தில் நான் இந்த உம்மத்தை சேர்ந்தால் தான் காட்டுவதற்காக வேண்டி அவர் ஹஜ்ஜும் செய்வார். ஈசா நபி என்ன செய்வாரு? அவங்களுக்கு ஹஜ்ஜு கிடையாது. ஹஜ்ஜு யாருக்கு உண்டு? இப்ராஹிம் நபியிலிருந்து ஹஜ்ஜு ஆரம்பிக்குது. அந்த வழிமுறைகளுக்கு தான் வரும். இவர் இஸ்மாயிலுடைய பரம்பரையில வந்தவங்களுக்கு தான் தொடர்ந்து ஹஜ்ஜு நடந்துகிட்டே இருக்கிறது. இஸ்ஹாக்குடைய மகன் இஸ்ரவேல் மக்களுக்கெல்லாம் பைத்துல் முகத்தஸ் தான் புனிதமானதை தவிர ஜெரு காபத்துல்லா அவங்களுக்கு புனிதமானது ஆக்கப்படலை. தாவூது நபி, சுலைமான் நபி அவங்க எல்லாம் எதை நோக்கி தொழுவாங்கன்னு கேட்டா பைத்துல் முகத்தஸ் நோக்கி தொழுவாங்க, காபா நோக்கி தொழ மாட்டாங்க. அவர்களுக்கு புனிதமானதாக இருந்தது பைத்துல் முகத்தஸ். இவர் இந்த உம்மத்தில் ஒரு ஆளா வந்த காரணத்தினால இவர் என்ன செய்வாராம், ஈசா நபி அவர் அல்லது உம்ராவோ அல்லது ரெண்டுமோ சேர்த்து அவர் செய்வார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்னத் Ahmed ல ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாவது Hadhees ல பார்க்கிறோம். ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றுவார்கள். இதுல இருந்து இந்த உம்மத்தில் இருப்பார் வழங்குது. இதுல இருந்து ரசூலுல்லாஹ்வுடைய சட்டத்தை தான் அவர் ஃபாலோ பண்ணுவாரே தவிர அவர் ஒரு நபியா வரமாட்டார். அவர் நபியா வந்தா பைத்துல் முகத்தஸுக்கு போகணும், அங்க போய் தான் அவருடைய கடமை நிறைவேற்றணும். அவர் என்ன செய்வாரு? இங்கே ரசூலுல்லாஹ்வுடைய சட்டம் என்னவோ அதை தான் அமுல்படுத்துவாரே தவிர அவர் நபி என்ற முறையில வஹியை பெற்று புது சட்டம் சொல்லக்கூடியவராக வரமாட்டார் என்பதை இதுல இருந்து வழங்கலாம். அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரில மூவாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பது, கைஃப அன்தும் இதா நஸல ஃபீக்கும் இப்னு மரியம், மரியமுடைய மகன் உங்களிடத்தில் இறங்கி வரும் பொழுது உங்கள் நிலை எப்படி இருக்கும்? இமாமுக்கும் மின்கும், உங்களுடைய இமாம் உங்களை சேர்ந்தவராக இருப்பார். அந்த நிலையில் தான் ஈசா நபி வருவார்கள். உங்களுக்கு ஒரு இமாம் தனியா இருப்பார். அந்த கட்டத்தில் ஈசா நபி வருவார்கள் என்று சொல்றதுல இருந்து ஈசா நபி இமாமா வரமாட்டாங்க, அவங்க நமக்கு தலைமை தாங்க மாட்டாங்கன்னு விளங்குது. அதே நேரத்தில் வந்து இது தொழுகை இந்த விஷயத்துக்கு தான் தலைமை தாங்க மாட்டாரு. படை திரட்டி செல்வதற்கு என்ன செய்வார்? அவர் தான் தளபதியா போவார். அவர் வந்து ஆட்சி தலைமையை தான் ஏற்றுக்கொள்ள மாட்டார் தவிர படை திரட்டி செல்வதற்கு அம்மக்கும் உங்களுக்கு தலைமை தாங்கி அவர் செல்வார் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக முஸ்லீம்ல இருநூத்தி இருபத்தி மூணாவது Hadhees ல பார்க்கிறோம். அப்ப தலைமை தாங்க மாட்டார் என்று ஒரு Hadhees, தலைமை தாங்குவார்னு ஒரு Hadhees, ரெண்டும் வருது. ரெண்டையும் வச்சுக்கிட்டு சில பேர் குழப்புவாங்க. குழம்பு தேவையில்லை. இந்த தலைமை தாங்குதல் என்பது தொழுகைக்கு இமாமா போறதற்கு பாருங்க, அப்ப கூப்பிடுவாங்கல்ல, நீங்க தான் உங்களுக்கு தொழுகைக்கு, நான் தொழுகைக்க மாட்டேன்றார். அந்த தலைமையை சொல்றாரு. படை திரட்டி போகும்போது அவர்கிட்ட திரட்டிட்டு போவார்னு வருது வேற Hadhees ல. அந்த தளபதியாக சென்று தலைமை தாங்கக்கூடிய பொறுப்பு வந்து அவருக்கு வழங்கப்படும். இப்படி கடைசி காலத்துல ஈசா நபி அவர்கள் வந்து அந்த தஜ்ஜாலை ஒழிச்சு நாற்பது வருஷம் உலகத்துல வாழ்ந்து முடித்து விடுவார்கள் என்பதுதான் ஈசா நபியுடைய வரலாற்று சுருக்கம். வழங்குதா? இந்த வாரத்துல முடிக்கணுங்கிறதுக்கான வேகமா போயிருக்குது. அப்ப ஈசா நபியுடைய வரலாற்றை நம்ம நினைஞ்சு இன்ஷா அல்லாஹ் ஓரளவுக்கு தெரிஞ்சு முடிச்சிட்டோம். அவங்க வந்தது, இறுதி காலத்துல வரப்போறது, கடைசியா உலகம் அழியிறது வரைக்கும் முடிந்து விட்டது. அடுத்தடுத்த வாரங்கள்ல இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யறது, நபிமார்கள் முடிந்து விட்டது, என்ன செய்யலாம்? ரசூலுல்லாஹுடைய வரலாறு தான் இருக்குது. சொல்லல, ஏற்கனவே சொல்லி இருக்கிறதுனால சொல்லல. நபிகள் நாயகத்துடைய வரலாறு தான் சொல்லணும். சொல்றதா இருந்தா வழங்குதா? Quran வீரர் வச்சுக்கிறோம்.
அதாவது ஒரு என்னன்னா, இப்போ கடந்த வாரம் வந்து இப்போ சேகர்ல வந்து Bayan பண்ணார் இல்லையா, அதுல வந்து ரொம்ப ஒரு மாதிரியான கருத்துலாம் வச்சு பேசிட்டாரு. அது விளக்குன மாதிரி நான் ஒரு கேஸ் புத்தகம் என்கிட்ட இருக்கு. அதெல்லாம் வந்து அதை விளக்கி Bayan பண்ண மாதிரி வச்சுனாக்கா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இப்ப நம்ம வந்து Dhava பண்ணி செஞ்சா கூட அவங்க வந்து அந்த இதான் நமக்கு வந்து வாதமா வைக்கிறாங்க.
ம்
அவர் ஷேக் அப்துல்லா பேசின அந்த இதுதான் நமக்கு வந்து வாதமா வைக்கிறாங்க. நமக்கு வந்து பதில் சொல்ல முடியல. அதுல ஒரு சில ஒரு மூணு கேஸ் நாலு கேஸ் என்கிட்ட இருக்கு. அது தர இருந்தாலும் அதுக்கு விளக்கு கொடுத்த மாதிரி இருந்தா கூட.
இல்ல, அது இப்ப கொடுத்துட வேணாம். என்ன ஷேக் அப்துல்லாவுடைய வந்து திருப்பூர்ல விவாதத்துக்கு ஒரு அக்ரிமெண்ட் ஆயிருக்கு, வழங்குதா? அநேகமா அடுத்த மாசம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி விவாதம், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல வந்து விவாதம் திருப்பூர்ல நடக்கிறது. அதனால அதுலதான் அதுல சொன்னா ஒரு சுவாரஸ்யமா இருக்கும். அவர் சொல்றதெல்லாம் அங்க சொல்லட்டும், வழங்குதா? அதுக்கு பதில் சொல்லிக்கிறோம். அதுக்குள்ள ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த விவாதம் வந்து ரொம்ப காலத்துக்கு பிறகு ஜமாத்துல் உலமா சபை சார்பாகவே அவர் வந்து கலந்து கொள்கிறார். ஜமாத்துல் உலமா சபையோட நம்ம Thowheed ஜமாத்துக்கு என்ன இருக்கு, விவாதம் நாலு தலைப்புகள் இருக்கு. அது நானே உங்களுக்கு கூடிய சீக்கிரம் விளம்பரப்படுத்துவாங்க. அக்ரிமெண்ட்லாம் ஆயிடுச்சு, ஒப்பந்தம்லாம் ஆயிடுச்சு. அதனால அதுல வச்சுக்கிருவோம். அடுத்த வாரத்துல ஏதாவது ஒரு முடிவு பண்ணி இன்ஷா அல்லாஹ் ஏதாவது ஒரு முடிவு பண்ணிட்டு வருவோம். அவ்வளவுதான். சரி, வார வாரம் இந்த மறைகூறும் இறைத்தூதர்கள் முடித்துக் கொண்டோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல ஏதாவது தலைப்புகளின் கீழே நம்ம செய்திகளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி ரெண்டு முக்கியமான அறிவிப்புகள். இந்த ஏகத்துவ கொள்கையை தமிழகம் முழுவதும் எடுத்துச் செல்வதற்காக அனைத்து Thowheed ஜமாத் கூட்டமைப்பு என்ற பெயரில ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு அது இயங்கி வருவதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். இந்த அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் மக்களை சந்தித்து பொதுக்கூட்டங்கள், பிரசுரங்கள் வாயிலாக பிரச்சாரங்கள் நடத்துவது. இந்த மாதிரி சென்னையில உள்ள பிரச்சாரத்தை சென்னையோடு நிறுத்திடக்கூடாது. தமிழ்நாட்டில் உள்ள பட்டி தொட்டிகள்லாம் Thowheed பிரச்சாரத்தை கொண்டு போகணும். மக்கள் நரகத்திற்கு உரியவர்கள் ஆயிடக்கூடாது. அவர்கள் எப்படியாவது நிரந்தர நரகத்திற்கு போகக்கூடிய சிற்கில இருந்து விடுபட வைக்கணுங்கிறதுக்காக வேண்டிதான் அந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. அந்த அமைப்பிலிருந்து வெளிநாட்டு அரசிடமோ வெளிநாட்டில் உதவி செய்யக்கூடிய வெளிநாட்டை சேர்ந்த இயக்கங்களிடமோ எந்த ஒரு பைசாவும் நன்கொடையாக பெறுவது இல்லை என்ற முடிவோடு செயல்படுகிற ஒரு இயக்கம். அனைத்து Thowheed ஜமாத் கூட்டமைப்புக்கு வந்து ஒரு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு அரசாங்கம் வந்து சவுதி அரசாங்கமே ஒரு பத்து கோடி ரூபாய் கொடுத்தாலும் வாங்க மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு ஒரு பைலாவிலே அதை உருவாக்கி கொண்டுதான் அந்த அமைப்பு செயல்பட்டு வருகிறது. அதனுடைய பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொடுக்கிற உதவிகளை கொண்டுதான் அது நடக்கும். இது வரைக்கும் இந்த